உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
அரசமைப்பு சட்டம்தான் தனது ஆட்சிக்கான மிகப்பெரிய வேதம் என்றும் அதுதான் தனது வழிகாட்டி என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலையொட்டி ஒடிசா மாநிலம் பூரி நகருக்கு சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அங்கு ஜெகநாதரை வழிபட்டார். இதையடுத்து பூரியில் நடைபெற்ற ரோட் ஷோவில் பிரதமர் மோடி பங்கேற்றார். பின்னர் ஒடிசாவில் தென்கடல் பகுதியில் நடைபெற்ற பாஜக பொதுக்கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, கடந்த 25 ஆண்டுகளாக ஒடிசா மக்கள் பிஜு ஜனதாதள அரசை நம்பி வருகிறீர்கள். இத்தனை ஆண்டுகளில் நமக்கு என்ன கிடைத்தது என்று ஒடிசா முழுவதும் தற்பொழுது சுய பரிசோதனை நடந்து கொண்டிருக்கிறது. ஒடிசாவில் ஏழ்மையை காணும் பொழுது இவ்வளவு மகத்தான பாரம்பரியத்தை கொண்ட என் ஒடிசாவை அழித்தவர் யார் என்று என் இதயத்தில் வலி ஏற்படுகிறது என்று உணர்ச்சி பொங்க பேசினார். மேலும் ஊழல்வாதிகளின் கட்டுப்பாட்டில் தற்பொழுது பிஜு ஜனதாதளம் கட்சி உள்ளது என்று சாடிய பிரதமர் மோடி, ஒரு சில ஊழல்வாதிகள் முதல்வர் நவீன் பட்நாயக்கின் இல்லம் மற்றும் அலுவலகத்தை கைப்பற்றியுள்ளனர் என்றும் பிஜு ஜனதாதளம் கட்சியில் சிறு தலைவர்கள் கூட பல கோடிகளுக்கு சொந்தக்காரர்களாகிவிட்டனர் என்றும் விமர்சித்துள்ளார். பின்னர் ஒடிசா அரசியலில் தமிழகத்தை சேர்ந்த வி.கே. பாண்டியன் முன்னிலைப்படுத்தப்படுவது குறித்து மறைமுகமாக சாடிய பிரதமர் மோடி, ஒடிசாவில் பாஜக ஆட்சி அமையும் பொழுது ஒடிசாவை சேர்ந்தவர்களை மட்டுமே பாஜக முதல்வராக்கும் என்றும் ஒடிசாவில் ஜூன் 10ஆம் தேதி பாஜகவின் இரட்டை என்ஜின் அரசு பதவியேற்கும் எனவும் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மேலும் தன்னை பொறுத்தவரை அரசமைப்பை ஆட்சிக்கான மிகப்பெரிய வேதம் என்றும் அரசியல்வாதியாகவும் மக்கள் பிரதிநிதியாகவும் தனக்கு அரசமைப்பு சட்டம்தான் வழிகாட்டி என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டுள்ளார்.